ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
யோ, இது என்ன பஸ்ஸா? கைய காட்டி நிறுத்துற?
எங்க போறீங்க?
கடைக்கு தான்.
கடைக்கா? யார காவலுக்கு போட்டிருக்கீங்க?
சரியான ஆளைத்தான் ஐயா போட்டிருக்கிறேன். அவன மாதிரி கிடைக்காது ஐயா.
அப்படியா?
அவன் காவல் தெய்வம் ஐயா.
காவல் தெய்வமா? போய் பாருங்க அந்த காவல் தெய்வத்தை.
பார்க்கத்தானே போறேன்.
போங்க போங்க.
போச்சா போச்சான்னு எனக்கு போட்டியா கடை வைக்கணும்னு பார்த்தான். ராவோட ராவா எவனோ எல்லாத்தையும் மொத்தமா தள்ளிட்டு போயிட்டான். மூஞ்சி. அட பாவி, தள்ளியா தள்ளியா. ஐயோ ஐயோ, எந்திரா எந்திரா.
தூக்கம் வரணுமா? இன்னும் கொஞ்ச நேரம் தூக்கிட்டு வரேன். வடக்கு எதுமா?
ஐயோ, கடை திறந்து கிடக்குது. கண்ணை மூடிக்கிட்டு எவ்வளவு சுகமா கனவு கண்டுகிட்டு இருக்கிறான். ஏல, வடக்க தலை வச்சு படுக்காதடா, சுத்தமா வலிச்சுக்கிட்டு போயிடும்னு. இப்ப கடையை தாராந்துட்டு எவ்வளவு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறான். இல எந்திரா எந்திரி. இல, என்னையே முறிச்சிட்டு சோம்பல் வேற முறிக்கிறியா?
என்ன கூட்டமா வந்திருக்கீங்க? துணி தைக்க வந்தீங்களா?
உன்னை கிழிக்க வந்திருக்கிறாங்க.
ஏன்?
ஏனா கடைய பாடுறா.
ஐயோ முதலாளி, கடையை காணா, வித்து பிடிக்கல.
கடையை காணும்னு என்னையே கேக்குறியா? உன் மேல பாரு.
ஏன் என் மேல கண்ண? ஐயோ என் சட்டை கடமை, அதுக்குள்ள இருநூறு ரூபாய் பணம் வச்சிருந்தானே.
கடைக்கு வழி, கடைக்கு வழி, கடைக்கு வழி.
என் சம்பளத்துக்கு வழி, என் சம்பளத்துக்கு வழி, என் சம்பளத்துக்கு வழி.
அட பாவி, கடையை நிர்வாணம் ஆக்கி விட்டியடா.
என் சக்குவுக்கு ஜாக்கெட்லாம் தச்சு வச்சிருந்தானே, அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
மூதேவி, சக்குவுக்கு ஜாக்கெட் போச்சா? ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களா எனக்கு பிராக்கெட் போட்டு உதப்பாங்க போல.
வாங்கிக்க.
போடா.
மூணாவது வேலை போச்சு முதலாளி சாகலையே.
அம்மாடி, எல்லாரும் என்ன மன்னிச்சுக்குங்க. உங்க ஜாக்கெட் எல்லாம் திருட்டு போயிடுச்சு. இன்னும் ஒரு மூணு மாசத்துக்கு ஜாக்கெட் இல்லாம அலையுங்க. தள்ளுங்கய்யா, தள்ளுங்கம்மா, தள்ளு. இங்கதானே என் சைக்கிள் நிக்க வச்சிருந்தேன், எங்க போச்சு? யாராவது பாத்தீங்களா?
பாக்கலையே.
அட பாவி, கடைதான் திருட்டு போச்சு. சைக்கிள்ல வீடு வீடா ஏறி ஊறுகா பொட்டலம் போட்டு பொழப்பு நடத்தலான்னு பார்த்தேன். அதையும் ஒரு பையன் தள்ளிட்டு போயிட்டான். இனிமே சோத்துக்கு நான் என்ன பண்ண போறேன்? வரலடா.
மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த ஐயா கும்பிடுறேங்க.
உப்ப நைட்டா நுணுக்கப்படாது, விவரம் கட்டவா. அட சே, வேட்டை கிளம்புது. யாரா நீ?
பண்ணையார் பழனியாண்டி செருமக வடக்கு நாயகா.
ஓ, நீதானா? காலையிலேயே உங்க ஒப்பன் வேலை விஷயமா சொன்னாரு.
இந்தாங்க மோர குடிங்க.
ஆஹா.
அம்மா யாருங்க?
எல்லாம் நம்ம அம்மாதான்.
அம்மா என்ன சொல்றீங்க? மகாலட்சுமின்னு சொல்லுங்க.
ஏண்டா ஊருக்குள்ள உன்னை பத்தி விசாரிச்சேன், சாரு மாறா பேசிக்கிறாங்க.
அம்மா, ஐயா என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். என்ன பத்தி எடுத்து சொல்லுங்கம்மா.
ஊர்ல உள்ளவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, தம்பிய பார்த்தா தங்கமான பையனா தெரியுது, வேலை போட்டு கொடுங்க.
ஏய் நீ சும்மா ரெடி, அதை நான் சொல்லணும். நாளைக்கு ஏதாவது எக்குத்தப்பா ஆச்சுன்னா எவன் பதில் சொல்றது?
அம்மா, உங்களை பார்த்தா மகாலட்சுமி மாதிரியா இருக்கிறீங்க, எடுத்து சொல்லுங்கம்மா.
பள்ளம் தட்டாதரா.
நீ சும்மா இரு தம்பி, நான் சொல்றேன். இங்க மட்டும் என்ன வாழ்தான், ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு பேரை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க தோட்டத்துல இருக்கிற மாங்காவை திருடி திங்கிறீங்க.
ஏய் நம்ம கதையெல்லாம் ஏன் இப்ப பேசிட்டு இருக்கிற? ஏய் இந்த ஜல்லிக்கட்டு முடிஞ்சு வா, உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துறேன்.
என்ன வேலை?
சங்கு ஊதுற வேலை.
சங்குதுற வேலை தானே? எப்படி தம் பிடிச்சி ஊதுறன்னு பாருங்க.
தம் புடிச்சு நீ ஊத வேணாண்டா, பட்டணம் அமுக்குனீன்னா போதும், கரண்டுல தானா ஊதிக்கும்.
அம்மா, எனக்கு வேலை வாங்கி கொடுத்தவங்களே நான் என்னைக்கும் மறக்க மாட்டேம்மா. ஐயா ஆரோக்கியமா இருக்காருன்னா அது காரணம் உங்க கழுத்துல தொங்குதே கனமான தாடிதாம்மா. நான் வர்றேம்மா, நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
இப்படி மனசார வாழ்த்துற மனசு யாருக்குங்க வரும்? நீ நல்லா இருக்கணும் தம்பி, நல்லா இருக்கணும்.
ஒரு சிரட்டு கொடுப்பா.
என்ன இன்னைக்கு காலங்காத்தாலேயே சீவி சிங்காரிச்சு கிளம்பிட்ட? எவன் மாட்டினானோ?
யோ, ஏன் அவசரம் மாதிரியே பேசுற? வாய கழுவியா. பஞ்சாயத்து போர்டு தலைவர் இன்னைக்கு வர சொல்லியிருக்காரு, சங்கூதுர வேலைக்கு போறேன்.
சங்குதுர வேலையா? பொருத்தமான வேலைதான், போ போ.
உன் மோரக்கட்டைக்கு ஒரு சிகரெட்டு, குரங்கு மார்க்கு நெருப்பொட்டி, கறி என்ஜின் மாதிரி போக.
என்ன சீரட்டா பேசுது?
சிகரெட் எந்த காலத்துலடா பேசிச்சு? அறிவு கட்ட அர்ப்பணே.
இந்த வசனத்தை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே.
பராசக்தியுடைய பத்தும் பேசுறேன்டா. இல்ல நீ இன்னும் உயிரோட இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் உங்க அப்பா. திருட்டு போன என் கடைக்கு நஷ்டஈடு கொடுத்துட்டாரா?
சும்மா கொடுத்தாரு, நான் சம்பாதிச்ச கடனை அடைச்சிருங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்காரு.
கிழிச்ச
அது எதுக்கு வெட்டி போச்சு? சம்பளத்தை குடியா.
சம்பளமா? உனக்கு நான் பேசினது மாசத்துக்கு அறுபது ரூபாய், தினசரி பிடிப்பு ரெண்டு ரூபாய், அறுபதுக்கு அறுபது. இதை தவிர அங்குஸ்தான நீ லொடக்குன்னு நசுக்குனது, ஊசி முனிய பட்டக்குன்னு ஒடிச்சது, இதுக்கெல்லாம் நீ நஷ்ட ஈடு கொடுக்கணும். இல்ல கோர்ட்ல உன் மேல தாவா போட்டு உன் டங்கு வார கிழிச்சிடுவேன்.
சரி சரி, உனக்கு எவ்வளவு நஷ்டம் கொடுக்கணும்?
நூத்தம்பது உம்
இந்தா சோடா கொடுப்பா. இந்தா பொங்கல். ஏனா
ஆஹா, பெரிய மனுஷன் விட்டு புள்ளைன்னா பெரிய மனுஷன் விட்டு புள்ளதான், புத்தி இல்லைன்னாலும் ரோசா இருக்குது.
வாயா ஆலங்குளம் ஐயாவு, நீ வந்த சைக்கிள் அவர் போறாரு.
அவர் சைக்கிள் தான் அது, எடுத்துக்கிட்டு போகட்டும். அன்னைக்கு கடை களவு போச்சு இல்ல, அப்ப நான் எடுத்துட்டு போனேன். ரெண்டு தடவை பார்த்தாரு, ஞாபகமே வரல. இப்பவும் ஞாபகம் மறதியா தான் எடுத்துட்டு போறாரு. காரியகாரம் முன் செய்யா.
சைக்கிள் போச்சு சரி, முன்னாடி ரெண்டு தொங்குதே கோழி, அது யாருது?
ம், அது என்னதான்?
சைக்கிளோட கோழி போனா பரவாயில்லையா? என்ன
கோழி இருக்குயா, நில்லையா?
என்ன சங்குதர சத்தம் கேக்குது? பிரசிடண்ட் என்ன தானே வர சொன்னாரு? ஏங்க சங்குத ஆளு வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு. அதான் சத்தம் கேக்குது இல்லையா? நீ வேற.
என்னையில வர சொன்னாரே?
அதுக்கு முதல்ல காலையிலேயே வரணும். போயா.
சங்குதர வேலையும் கிடைச்சது, அதுவும் போச்சா?
என்னங்க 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 வாயில வச்ச மாங்காவ கூட திங்காம போயிட்டீங்களே.
எங்க பிரசிடண்ட்டுக்கு என்னாச்சு?
நேத்து நடந்த ஜல்லிக்கட்டுல இல்லையா, அதுக்கு பயந்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே வர மாங்காய தின்னுட்டு உட்கார்ந்து இருந்தாரு.
மாடு குத்தி பிடிச்சா?
எவனோ ஒரு பையன் கண்ணம்பட்டிக்கார அத்துக்கிட்டு வருதுன்னா அவ்வளவுதான்.
அப்புறம்
அதே மாதிரிதாங்க பயத்துல வாய பொளந்துட்டாருங்க. தின்னுட்டு இருந்த மாங்காய் தொண்டையில சிக்கிடுச்சுங்க.
அவனுக்கு தண்ணியில கண்டான் நெருப்புல கண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, இவருக்கு மாங்காயில கண்டமா?
அதனாலதான் பஞ்சாயத்துல கூட்டம் கூடி இவருக்கு மாங்காய் கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அடக்கம் பண்ண போறோங்க.
மாங்காய் கொண்டான் நல்ல பட்டம். எனக்கு சங்கூர வேலை கொடுத்த மன்னலே, அதுக்குள்ள போயிட்டியா, அதுக்குள்ள போயிட்டியா? அம்மா மகாலட்சுமி, உன்னை இந்த நிலைமையில நான் பார்க்கணும்.
வாடா போன வாயா, நேத்து தரடா உன் வாயால சொன்ன நான் தீர்க்க சுமங்கலி மகாலட்சுமி, என் கழுத்துல தொங்குற தாலிக்கு கனம் ஜாஸ்தின்னு சொன்னியடா. இன்னைக்கு என் தாலியா அத்துட்டு போயிட்டாடா பாவி.
இந்த பாவி பைய வாயாலையா சொன்னாம்மா.
தீர்க்க சுமங்கலியாயிரு, தீர்க்க சுமங்கலி யாருன்னு என் தாலிய ஏலம் போட்டானே. இவனுக்கு சகோதர வேலை வாங்கி கொடுத்ததே பாவி.
இந்த பாவி பைய போற இடம் உருப்படாதம்மா.
டேய், இனிமே இவன் எங்கேயும் வேலை செய்யாத படிக்கு கைய கால முறிச்சு போடுறா. இவனாலதான் நம்ம தலைவர் செத்து போயிட்டாரு. டேய், எங்கடா அவன புரியலா?
சோடா இருக்கா? திருட திருட குடிங்க குடிங்க குடிங்க, ஒரு சோடா கொடுப்பா. அப்பா.